நேரம். கற்களை உரசி நெருப்பை கண்டுபிடித்த ஆதி மனிதனின் கற்காலம் முதல் அவர்களின் கற்பனைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட கண்டுபிடிப்புகள் உள்ள இக்காலம் வரை தொழில்நுட்பங்கள் எவ்வளவோ முன்னேறியிருந்தாலும் நாம் இன்னும் காலத்தில் பின்னோக்கியோ அல்லது முன்னோக்கியோ பயணிக்கும் எந்த ஒரு கருவியையும் கண்டுபிடிக்கவில்லை. ஒருவேளை எதிர்காலத்தில் ஒரு நாள் நாம் அதையும் அடையலாம். ஆனால் இப்போதைக்கு நேரமும் இந்த தருணமும் நம்ப முடியாத அளவிற்கு விலைமதிப்பற்றவை. நான் இப்போது இந்த வார்த்தைகளை எழுதும் பொழுதினில் கூட கடிகாரம் தொடர்ந்து நகர்ந்து கொண்டே இருக்கின்றது, டிக் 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 என. ஒவ்வொரு நொடியும் என்னை கடந்து செல்கிறது. நான் அடுத்த அடுத்த வினாடிக்கு வினாடி, நிமிடத்திற்கு நிமிடம், மணி நேரத்திற்கு மணி நேரம், நாளுக்கு நாள் தொடர்ந்து காலச்சக்கரத்தின் பாதையில் பயணித்து கொண்டேதான் இருக்கின்றேன். இதை பற்றி சற்று சிந்தித்து பாருங்கள். காலம் யாருக்காகவும் காத்திருப்பதே இல்லை. எனவே அனைவரையும் நேசி, அன்பாக இரு. முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள், தவறான புரிதல்கள் மற்றும் விவாதங்கள் அல்லது சண்டைகள் கூட இருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் நிதர்சனமான உண்மை, ஒருவரை வெறுப்பது என்பது எப்போதும் தேவையற்றது. வாழ்க்கையில் வேலை என்பது மிக முக்கியம்தான். ஆனால் அந்த பணியின் முதன்மை நோக்கமே நாமும் நம் குடும்பமும் தான். எடுத்துக்காட்டாக காக்கைகள் தன் குடும்பத்திற்காக உணவு தேடி தன் கூட்டை விட்டு இடம்பெயர்ந்து அதனை சார்ந்து உள்ள அனைவருக்கும் உணவை சேகரித்த பின் இறுதியில் மீண்டும் மாலையில் தன் கூட்டை வந்தடைகிறது. இதுவே பெரும்பாலும் பூமியிலுள்ள அனைத்து உயிரினங்களின் முதன்மை பணியும். சிங்கம், புலி முதல் சிறுத்தை, கரடி வரை தனக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் வேட்டையாடி இரை தேடுகின்றன. இதுவே உயிரினங்களின் வாழ்க்கை சுழற்சி முறையும் கூட. இதில் மனித வாழ்வு ஒன்றும் விலக்கல்ல. அதனால் முடிந்த அளவு உங்கள் குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் உங்களின் விலைமதிப்பற்ற இந்த நேரத்தை செலவிடுங்கள். வாழ்க்கையில் நாம் பலரை சந்திக்கின்றோம். ஆனால் ஒரு சிலர் மட்டுமே கடைசி வரை நம்முடன் பயணிப்பார்கள். இருப்பினும் அனைவருடனும் நாம் உருவாக்கும் அந்த சில நினைவுகள் என்றென்றும் நம்முடன் நிலைத்து நிற்கும். வாழ்க்கையில் அழகான நினைவுகளை தேடி தேடி சேகரியுங்கள். ஏனென்றால் அந்த நினைவுகளுக்கு மட்டும்தான் நம்மை கடந்த காலத்தை நோக்கி மீண்டும் அழைத்துச் செல்லும் வல்லமை உண்டு. ஆதலால் இந்த நேரத்தை முடிந்த அளவு இறுகப்பற்றிக்கொள்ளுங்கள். நான் உங்கள் அனைவரையும் நேசிக்கின்றேன். நன்றி.